பொத்து பொத்தென்றங்கே சிங்களர் விமானம் பூமியில் விழுகுதாம் ஐயா. பொத்து பொத்தென்றங்கே சிங்களர் விமானம் பூமியில் விழுகுதாம் ஐயா. செத்து போனாரா உயிரோடுள்ளாரா சிங்கள ரத்தத்தை ஐயா. செத்து போனாரா உயிரோடுள்ளாரா சிங்கள ரத்தத்தை ஐயா.
கெமுனுவின் வீர புதல்வர்களே, மாயா துன்னையின் மருகப் பிள்ளைகளே, ஏன் இப்படி கத்தித் தொலைக்கிறீர்கள்? வலிக்கிறதா? நீங்கள் குண்டு போட்ட போதும், எம் மண்ணில் வந்து கொன்று குவித்த போதும் நாங்கள் இப்படித்தான் கத்தினோம், நாங்களும் இப்படித்தான் வதையுண்டோம். அப்போது உங்கள் சிரிப்பில் சத்தத்துக்குள்ளே எங்கள் சாக்குரல்கள் அடங்கி போயின. இப்போது புரிகிறதா? அவலத்தை தந்தவனுக்கே திருப்பிக் கொடுப்பது இப்படித்தான்.
இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமானப்படை தளத்தின் மீது பயங்கரவாதிகள் மேற்கொண்ட தாக்குதலை அடுத்து அவர்களை முறியடிக்கும் நடவடிக்கைகளில் படையினர் தற்போது ஈடுபட்டு வருவதாக அரசு அறிவித்துள்ளது. இன்று அதிகாலை 3:50 அளவில் பயங்கரவாதிகள் இந்த அதிரடி தாக்குதலை மேற்கொண்டனர். விமானப்படை தளத்தில் இருக்கும் தாக்குதல் விமானங்களை அழிப்பது பயங்கரவாதிகளின் நோக்கம் என்பது தற்போது தெளிவாகியுள்ளதாக அரசு அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் விமானப்படையின் 8 விமானங்கள் சேதமடைந்துள்ளன. இவற்றில் 3 அதிவேக தாக்குதல் விமானங்களாகும். 2 ஹெலிகாப்டர்களும் பயிற்சிகளுக்கு பயன்படுத்தப்படும் மேலும் 3 விமானங்களும் இவற்றில் அடங்குவதாக அரசு அறிவித்துள்ளது.
வணக்கம். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கொழும்பின் 2 விமான நிலையங்கள் மீது விடுதலை புலிகள் அதிரடி தாக்குதல். 13 விமானங்கள் நாசம். துப்பாக்கி சண்டையில் 18 பேர் பலி. சென்னையில் இருந்து கொழும்பு செல்லும் விமானங்கள் ரத்து. இலங்கைக்கான வெளிநாட்டு விமானங்களும் சென்னைக்கு திருப்பிவிடப்பட்டன.
இலங்கையில் கொழும்பு நகரின் முக்கிய பகுதியில் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையமும் அதனையொட்டி கட்டுநாயக்கே விமானப்படை தளமும் அமைந்துள்ளன. பாதுகாப்பு மிகுந்த இப்பகுதியில் உள்ள கழிவுநீர் பாதை வழியாக இன்று அதிகாலை உள்ளே நுழைந்த விடுதலை புலிகள் விமானப்படை தளம் மற்றும் சர்வதேச விமான நிலையம் மீது சரமாரியாக தாக்குதலில் ஈடுபட்டனர். ராக்கெட்டுகள், கையெறி குண்டுகள் மற்றும் அதிநவீன துப்பாக்கிகள் உதவியுடன் இந்த தாக்குதல் நடைபெற்றது.
Who were taken by surprise, retaliated, but the guerrillas continued their attack, firing for more than 3 hours. 9 LTTE men and 5 security men were reportedly killed in the encounter.
World News, I'm George Eakin. The military in Sri Lanka has blamed Tamil Tiger rebels for an attack on a key Air Force base and on the country's international airport north of the capital, Colombo.
செய்திகள். இலங்கை தலைநகர் கொழும்புவில் உள்ள விமானப்படை தளம் மற்றும் சர்வதேச விமான நிலையம் ஆகியவற்றின் மீது இன்று அதிகாலை விடுதலை புலிகள் நடத்திய அதிரடி தாக்குதலை அடுத்து அங்கு கடும் சண்டை நடந்து வருகிறது. அதிகாலை பொழுதில் அதிரடியாக நடந்த இத்தாக்குதல் தலைநகர் கொழும்புவில் பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது.
இலங்கை ராணுவம் இந்த ஆண்டு தொடக்கத்தில் யாழ்ப்பாணத்தில் நடத்திய மாபெரும் தாக்குதலில் 4 நாட்களில் 259 படை வீரர்கள் மாண்டு போனார்கள், 800 பேர் காயமுற்றனர். இதன் பின்னர் அரசாங்கமே சண்டை நிறுத்தம் ஒன்றை கோரியது. LTTE அமைப்பை பயங்கரவாத ஸ்தாபனமாக அறிவிப்பதை நீக்கினால்தான் சண்டை நிறுத்தம் என இலங்கை புலிகள் கூறிவிட்டன. எதிர்க்கட்சிகளின் நம்பிக்கையில்லா பிரேரணை காரணமாக ஏற்கனவே நெருக்கப்பட்டு வரும் அரசாங்கத்துக்கு இந்த கோரிக்கையை ஏற்கும் சக்தி இல்லை. செவ்வாய்க்கிழமை இன்று நடத்திய தன்னுடைய அதிரடி தாக்குதல் மூலமாக ஈழ புலிகள் தங்களுடைய நிலையை சர்வதேச சமுதாயத்துக்கு எடுத்துக்காட்டியுள்ளன. NDTV செய்திக்குழு விதேச செய்திகளுக்காக.
1983ஆம் ஆண்டில் நடந்த கருப்பு ஜூலை எனப்படும் சிங்கள இனவெறி தாக்குதல் நிகழ்ச்சிக்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று விடுதலை புலியின் ஆதரவாளர்கள் கருதுகின்றனர்.
அதனுடைய பதிலடி கிடைக்குது. அவங்க அங்க போய் குண்டு வீசி அழிக்கிறாங்க. இது போர். அதனால அவங்க அடுத்த முனையில தாக்குறாங்க.
இன்று அதிகாலை 4 மணி அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை அண்டிய பகுதியில் அமைந்துள்ள விமானப்படை முகாம் மீது LTTE பயங்கரவாதிகள் பாரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டனர்.
எம்மை கொல்வதற்காய் குண்டுகள் வாங்குவதற்கு சிங்கள தேசத்துக்கு பெரும் பணம் கொடுத்த கொடையாளிகளே, வாங்கிய குண்டுகளை வீசி எம்மை கொன்ற கொலையாளிகளே, உங்களை உத்தமர்கள் அழித்ததினால் பதறி நிற்கும் சிங்களத்துக்கு 11,000 கோடிகள் இல்லையாம். 2 ஆண்டுகளின் பாதுகாப்பு நிதி 3 மணித்தியாலத்தில் மூச்சடங்கி போனது. யார் இவர்? உயிரிழந்து கிடக்கும் இந்த உன்னதம் யார்? நாங்கள் மாலையிட வேண்டிய இந்த மாவீரன் யார்? யாரென்று தெரியாவிட்டாலும் நாங்கள் வணங்குகிறோம். அவர்களுக்கு நாங்கள் ஆலவட்டம் பிடிக்கிறோம். சாமரம் வீசி சந்தன போட்டிடுகிறோம். சிங்கள பேரினவாதமே, 1983 நீங்கள் மூட்டிய நெருப்பில் அக்கினி குண்டத்தில் அவதாரம் எடுத்திருப்பான் இந்த பிள்ளை. நீங்கள் வெலிக்கடையில் குட்டிமணியை கொன்றபோது, தங்கத்துரையை சாகடித்த போது, எங்கள் உறவுகளை இல்லாமல் செய்த போது இந்த பிள்ளைக்கு 5 வயதுதான் ஆகியிருக்கும். இவன் ராவணேஸ்வரன் மகன் இந்திரஜித்தாக இருக்கலாம், அல்லது அர்ஜுனன் மகன் அபிமன்யுவாக இருக்கலாம். காத்திருந்து உங்கள் கதை முடித்துள்ளான். அட பிறகும் பார் இவனின் ஆணவத்தை. இது ஆணவமல்ல, வெற்று வீராய்ப்பு. கோவணத்தை அவிழ்த்து தலைப்பாகை கட்டும் கேவலம் இது. குடல் சரிந்து கிடக்கும் சொந்தங்களின் மீதிலேறி இது எங்கே போகிறது? கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானமேறி வைகுண்டம் போனானாம். உலகமே கைதட்டி சிரிக்கிறது. உனக்கு இது தெரியவே இல்லையா?
நடந்ததுக்கு ஒப்பாரி வைப்பதற்கு மாமனும் மருமகனும் மந்திர ஆலோசனை நடத்துகின்றனரா? வித்தகியே, உன் முகத்தில் என்ன வியர்வை துளிகள்? ஒத்தி எடுத்துக்கொள், இன்னும் எத்தனையோ நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் வேக்கலாமா?
இனிமேல் அதிரும் வெடிகள் முழுதும் பகைவன் ஊரின் தோளிலே. இனியும் இனியும் வெடிகள் அதிரும்.
தமிழர்களே, எதற்கும் சஞ்சலம் கொள்ளாதீர். அழுவதே எமது விதி என்று இனியும் அழாதீர். இருள் அழியும் போது விடிவு வந்தாக வேண்டும். ஒன்றாக நாம் எல்லோரும் இணையும் தருணம் வந்துவிட்டது. போர்க்களம் நோக்கி புறப்படுங்கள். வெற்றி கனி பறித்து வீடு திரும்புவோம். வெற்றி கனி பறித்து வீடு திரும்புவோம்.